இன்னைக்கு நமக்கு இந்த இஸ்ரவேலுடைய அந்த முறைமைகள், ஆசாரியத்துவம் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஆட்களே போய் அதில் போய் திருப்பி ஜாயின் பண்றாங்க. அதே நியாயப்பிரமாணத்துக்கு திரும்பி போறாங்க. கேட்டா அதுதான் உண்மைன்றாங்க. வசனம் தெளிவா சொல்லுது, ஏலி மரித்து போனான், கூடாரம் விழுந்து போயிற்று, மகிமை இஸ்ரவேலை விட்டு போய்விட்டது. இப்பொழுது கூடாரம் வேறொரு கூடாரம் இருக்கு. இது ராஜாவும் ஆசாரியனுமாய் இருந்த தாவீது உருவாக்கின கூடாரம். இயேசு கிறிஸ்துவினுடைய கூடாரம் இது. அந்த கூடாரம் தான் நீங்களும் நானும். இப்ப இந்த கூடாரத்தை பத்தி எவ்வளவு அழகா வாசிக்கும் போது வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 5 வாசிங்க பார்ப்போம்.
கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதின்மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார்.
யார் அவரு? இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லுது. இயேசு கிறிஸ்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் கிருபையினாலே சிங்காசனத்தை ஸ்தாபிப்பார். ஆனா அவர் எந்த கூடாரத்தில் இருப்பாரு? ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்க மாட்டாரு, தாவீதின் கூடாரத்தில் இருப்பார். நீங்களும் நானும் நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். அப்ப தாவீதின் கூடாரம் என்பது மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி இயேசு கிறிஸ்துவினால் வரக்கூடிய கூடாரம் என்பது 100% நிறைவேறிவிட்டது. அதுதான் நீங்களும் நானும். இப்ப இந்த கூடாரத்தினுடைய டிஃபரன்சியேஷனை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். ஏன் அந்த கூடாரம் விழுந்ததுன்னு பின்னாடி பார்க்கலாம். ஆனா இப்ப நாம எந்த கூடாரமா இருக்கிறோன்றது உங்களுக்கு தெரியுதா? இன்னும் நானும் நியாயப்பிரமாண முறைமையின்படியே இருக்கிறேனா? ஒரு கூட்டம் இன்னும் நியாயப்பிரமாணத்துக்கு நேரடியாக திரும்பி போச்சு. அதனால தான் சொல்றாரு பவுல் சொல்லும் போது, நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்புவது என்னன்பார் கலாத்தியர்கள் எழுதும் போது, நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு திரும்புவது, இத்தனை சீக்கிரம் நீங்கள் வழிவிலகி போனீர்களே, திரும்பி திரும்பி பழசுக்கே போயிடுறீங்களே. அந்த கூடாரத்தில் இருக்கிற அது மாம்ச பிரகாரமான பலி, அது மாம்சத்தின் அழுக்கை தான் நீக்கும், அது உங்களுடைய ஆத்ம அழுக்கை நீக்குவதா இராமல் இருக்கு அப்படின்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நாம அப்படித்தான் இருக்கிறோம்.